என் லைஃப்ல லவ் ஸ்டோரி எந்த பகுதியிலையுமே வராதா? நான் கடைசி வரைக்கும் கன்னி பையனா தான் இருக்கணுமா? இந்த பக்கம் திரும்பு, ஆ, அந்த பக்கம் திரும்பு, ஆ. உன் தலையில லவ் ஸ்டோரி சம்பந்தமா நான் எதுவும் எழுதலையே. ஆ, நீ கடைசி வரைக்கும் கன்னி பையன்தான். எனக்காக பிறந்தவள் எங்க இருக்கிறான்னு பார்த்து சொல்ல முடியுமா? உனக்காக பிறந்தவள் இருக்கிறாள், இன்னைக்கு தான் பிறந்திருக்கிறாள். ஓ, அவளுக்கு இன்னைக்கு பர்த்டேவா? அப்படியே அவ ஐடியும் சொன்னீங்கன்னா விஷ் பண்ணிடுவேன். இல்லடா, இன்னைக்கு தான் பிறந்திருக்கிறா. அப்படின்னா அவள் வளர்ந்து வருவதற்குள் நீ இறந்து போய்விடுவாய். ஐயோ, எவ்வளவுதான் முயற்சி செய்ய தோத்துக்கிட்டே இருக்கிற. கடவுளே, நீங்க ஏதாவது பார்த்து போட்டு கொடுங்களேன். என்னால் போட்டு கொடுக்க முடிந்தது இந்த லெமன் ஜூஸ் மட்டும்தான். குடிச்சிட்டு மறுபடியும் முயற்சி செய். பிரச்சனை வரும்போதுதான் நம்ம முன்னேற்பாடோட இருப்போம். ஓஹோ, இப்போ ஷட் டவுன், 9 மணி கரண்ட் போயிடும். நீ என்ன பண்ணுவ? 6:50க்கே ஃபோனை சார்ஜ் போட்டு வச்சிருவேன். பிரச்சனை வரும்போது முன்னேற்பாடோட இருந்தா 50% பிரச்சனையை சால்வ் பண்ணிடலாம். மீதி 50% நீங்க பாத்துப்பீங்க. ஏய், அதையும் நீ தான்டா பார்க்கணும். உன் லவ் ஸ்டோரியில ஒரு ஆழமான ட்விஸ்ட் வைக்க போறேன்டா. என்ன ட்விஸ்ட் வைக்க போறீங்க சார்? நான் லவ் பண்ற பொண்ணு வேற ஒரு பையனை லவ் பண்ணிட்டு இருக்க போறா, அப்படித்தானே ட்விஸ்ட் வைக்க போறீங்க? நோ, நீ லவ் பண்ற பொண்ணு இன்னொரு பொண்ணை லவ் பண்ணிட்டு இருக்கா, அதான் ட்விஸ்ட். மகனே, உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள். நான் ஒரு நாள் உங்களை மாதிரி கடவுளா இருக்க முடியுமா? நானும் முதல்வன் அரையன் 350இல் கடவுள் இது போன்ற படங்களை பார்த்திருக்கிறேன். இது போன்ற கிஞ்சி வரங்களை கேட்கக்கூடாது, புரிகிறதா? நீ ஒரு நாள் கடவுளானால் என்னென்ன செய்வாய் என்பது எனக்கு தெரியும். கடவுள் இருக்காண்டா. டேய் கடவுளே, நான் என்ன உன் தம்பியா? இல்ல, மரியாதையை கூப்பிடுறா. கடவுள் இருக்காரா? ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, ரிலேட்டிவ்ஸ், நெய்பர், நீங்க எல்லாருமே என்னை விட்டு போலாம். ஆனா எனக்காக என் கடவுள் இருக்காருடா. அந்த வயலுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைங்க. ஆமா சொல்லிட்டேன். கடவுளே, உங்கள்கிட்ட ஜிபே, போன்பே, பேடிஎம் எதுவும் இருக்கா? ஏன் ஒரு 100 ரூபா சென்ட் பண்ணுங்களேன், 2 நாள்ல திருப்பி சென்ட் பண்ணிடுறேன். என்னடா ஏன்ட்டெல்லாம் கேட்குறீங்க? உங்கள்கிட்ட மட்டும்தான் கேட்கல, எல்லார்ட்டையும் கேட்டேன். கடவுளே, நீங்க என்ன எழுதுறீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? உன் திருமண வாழ்க்கையை தான் எழுதிக்கிட்டு இருக்கேன். எழுதுங்க எழுதுங்க, கொஞ்சம் நல்லா எழுதுங்க. ம் ம். கடவுளே, ஏன் திருமண வாழ்க்கையை கசக்கி போட்டீங்க? அதுக்கு நீ சரிப்பட்டு வரமாட்ட. உன்னோட பிரச்சனை என்ன தெரியுமா? உனக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்குன்னு நீ நினைக்கிறது தான். ஆனா ஒரு பர்சன்ட் கூட அறிவே இல்லாத தத்தி தற்குறி முண்டோ நீ அப்படின்னு நீ உணர்ந்து ஆகணும். புரியுதா? எனக்கு வாழவே பிடிக்கல. நீ வாழ வேண்டாம், மேல வா. நல்லா வாழணும்னு ஆசைப்படுற ஒரு பையனுக்கு நான் அந்த வாய்ப்பை கொடுத்துக்கிறேன், வா. இல்ல இல்ல, நான் வாழுறேன் வாழுறேன்.